10ஆம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பாடத்தில் இருக்கிற மிக மிக முக்கியமான ஹைலைட்டான பாயிண்ட்ஸாக பார்க்க போகிறோம். கூடுதலாக புக் பேக் கொஸ்டினை பார்க்க போகிறோம். சுருக்கமாக ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்து முடிக்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் வச்சிட்றேன். என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, அதாவது நல்ல நல்ல கண்டென்ட்டை நம்ம இப்போ ரீசெண்ட் டைமில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம 11th economics போட்டிருக்கோம், 10th economics, 10th science, INM unit 8 எல்லாமே போட்டிருக்கோம். 11th ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், 12த்தும் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்ல நல்ல கண்டென்ட் போடுறோம். பட் வியூஸுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் போகுது. அதுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்ததா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் போட்டிங்கன்னா அதை வந்து மற்றவங்க படித்து பார்த்துட்டு நம்ம வீடியோ வந்து முழுமையாக பார்க்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? முடிஞ்சால் இதை பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, உலகமயமாக்கல், அதை பற்றி தாங்க மெயினாக பேசுகிறாங்க. முதல்ல உலகமயமாதல்னா என்னன்னு பார்த்துருவோம். அதாவது ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாடு எந்த நாட்டு கூடயும் போய் பிஸ்னஸ் பண்ணலாம், எங்கிருந்து எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் உலகமயமாதலுடைய அர்த்தம். இந்த உலகமயமாக்கல் அப்படிங்கிற வார்த்தையை யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா தியோடார் லெவிட் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் தான் சொல்லியிருக்காரு. இந்த உலகமயமாதல் எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இது இப்போ உருவானது கிடையாதுங்க. இது அந்த காலத்திலிருந்தே இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டேஜாக நம்ம பிரித்து பார்க்கலாம். அதாவது தொன்மையான உலகமயமாக்கல், இடைப்பட்ட உலகமயமாக்கல், நவீன உலகமயமாக்கல்னு சொல்லிட்டு நம்ம 3ஆக பிரித்து பார்க்கலாம். இதுக்குள்ளே வர்றதை நம்ம சுருக்கமாக பார்ப்போம். முதல்ல பார்க்குறது தொன்மையான உலகமயமாக்கல். தொன்மையான உலகமயமாக்கல்னா என்னதுங்க? அந்த காலத்தில் நடந்த உலகமயமாக்கல். அந்த காலம்னா எந்த காலம்? அதாவது கிமு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு முதல் நூற்றாண்டு வரைக்கும். ஸோ அப்போல்லாம் என்ன நாகரிகம் இருந்தது அப்படின்னு பார்த்தா, சிந்துவெளி நாகரிகம் இருந்தது, சுமேரிய நாகரிகம் இருந்தது, எகிப்திய நாகரிகம், சீன நாகரிகம், இந்த மாதிரி விரல் விட்டு சொல்லக்கூடிய 4-5 நாகரிகம் தான் இருந்தது. ஆனால் அப்பயே என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? அப்பயே ஒவ்வொரு நாகரிகமும் இன்னொரு நாகரிகத்தோட பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சிந்துவெளி நாகரிகம், இவங்க வந்து சீனாவில் பட்டு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சுமேரி நாகரிகத்தோட பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, எகிப்திய நாகரிகத்தோட பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் உலகமயமாதலுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இங்கே வந்து ஆண்ட்ரே பிந்தர் குராங் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, சுமேரிய சிந்து நாகரிக அந்த வர்த்தக உறவு தான் உலகமயமாதலுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டில் நடந்திருக்குதுங்க. அடுத்து என்ன அப்படின்னா இடைக்காலம். இடைக்காலம் அப்படின்னு பார்த்தா ஒரு 10ஆம் நூற்றாண்டுலேருந்து ஒரு 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கிற காலம் தான் இடைப்பட்ட காலம். இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஐரோப்பியர்கள் உலகம் முழுக்க பிஸ்னஸ் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய தொடக்கத்தோட இடைப்பட்ட உலகமயமாதல் வந்து உருவாக்குது. குறிப்பாக இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் முதல் பன்னாட்டு நிறுவனம். இந்த பாயிண்ட் முக்கியங்க. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் தான் முதல் பன்னாட்டு நிறுவனம். அடுத்தது நவீன உலகமயமாக்கல். நவீனம் அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட் காலத்தில் இந்த காட் ஒப்பந்தம் உருவாச்சு, அதே மாதிரி உலக வர்த்தக அமைப்பு உருவாச்சு. ஸோ இதனுடைய தொடக்கத்தோடு என்ன ஆகுதுன்னா இப்போ உலக நாடுகள்லாம் ஈஸியாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து நவீன உலகமயமாக்கல்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியாவில் வர்த்தக வளர்ச்சியை கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவில் வர்த்தகம் எப்படி நடந்துச்சு அந்த காலத்துலேருந்து இப்போ லேட்டஸ்ட் காலம் வரைக்கும் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் வர்த்தகம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, கிபி 1053 கலிங்க வர்த்தகர்கள், கலிங்கம் அப்படிங்கிறது ஒடிசாங்க, ஒடிசாவை சேர்ந்த வர்த்தகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிகப்பு வண்ணக்கல், அந்த வண்ணக்கல்ல வந்து வர்த்தகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, உலகம் முழுக்க பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்தியாவில் ஆரம்ப கால வர்த்தகமயமாக்கல் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது யார் வராங்க அப்படின்னா ஐரோப்பியர்கள் வராங்க. இந்த ஐரோப்பியர்களை பொறுத்த வரைக்குங்க யார் எப்போ வந்தால் ஒரே ஆர்டர் நம்ம பார்த்துக்கணும். அதாவது முதல்ல வந்தவங்க யார், இரண்டாவது வந்தவங்க யார், அவங்களுடைய தலைமையிடம் எது அப்படிங்கிறத மட்டும் நம்ம உன்னிப்பாக கவனிச்சா போதும். நம்ம அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது போர்த்துகீசியர்கள். போர்த்துகீசியர்களில் முதல்ல யார் வராரு அப்படின்னு பார்த்தா வாஸ்கோடகாமா வராரு. வாஸ்கோடகாமா எப்போ வராரு அப்படின்னா 1498 மே மாதத்தில் வராப்புல. எங்கே வராப்புலன்னா கேரளாவில் இருக்கிற கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. இந்த பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதே வாஸ்கோடகாமா இரண்டாவது முறையாக திரும்ப வராப்புல. எப்போ வராப்புலன்னா 1502 வராங்க. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா கள்ளிக்கோட்டை, கொச்சின், கண்ணனூர் இந்த 3 இடங்களில் வந்து வர்த்தக கோட்டைகளை உருவாக்குறாரு. சரிங்களா? வர்த்தக இடங்களை உருவாக்குறாரு. ஃபஸ்ட்டு வந்தது கள்ளிக்கோட்டை, பிறகு வந்து 3 இடத்துல உருவாக்குறாங்க. அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவில் போர்த்துகீசியருடைய ஆரம்ப கால தலைநகராக எது மாறுது அப்படின்னு பார்த்தா கொச்சின் மாறுது. மிக மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. இந்தியாவில் போர்த்துகீசியர்களின் தலைமையிடம் எதுன்னா ஆரம்ப காலத்தில் கொச்சின் இருந்திருக்கு. அடுத்து வரவங்க யார் அப்படின்னா டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்குறாங்க. எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா 1602 உருவாக்குறாங்க. பிறகு இந்தியாவுக்கு பிஸ்னஸ் பண்ண வராங்க. அப்படி யார் வராரு அப்படின்னு பார்க்கும் பொழுது 1605 அட்மிரல் வான்டேர் ஹகேன் அப்படிங்கிறவர் வராருங்க. எப்போ வராரு? 1605 வராரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற மசூலிப்பட்டினம், நிஜாம்பட்டினம், தேனாம்பட்டினம் இந்த 3 இடங்களில் வந்து டச்சு கிழக்கிந்திய நிறுவனத்துடைய கிளைகளை வந்து உருவாக்குறாரு. அதற்கு பிறகு 1610 என்ன பண்ணுறாங்கன்னா சந்திரகிரி அப்படிங்கிற அரசரோட பேச்சுவார்த்தை பண்ணி பழவேற்காடில் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு தொழிற்சாலையை உருவாக்குறாங்க. குறிப்பாக இந்த டச்சுக்காரர்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா இண்டிகோ பிஸ்னஸ் பண்ணாங்க, வங்காள கச்சாப்பட்டை ஏற்றுமதி பண்ணாங்க. இந்தியாவில் டச்சுக்காரர்களின் தலைமையிடம் எது அப்படின்னு பார்த்தா பழவேற்காடு. நல்ல பாயிண்ட்டு பார்த்துக்கோங்க. இந்தியாவில் டச்சுக்காரர்கள் அப்படின்னு சொன்னாவே பழவேற்காடு தான். அடுத்து வர்றவங்க ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க? மூன்றாவதாக வராங்க. ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா டிசம்பர் 31 1600 உருவாக்கியிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா அப்படின்னு பார்த்தா எலிசபெத் ராணி, அவங்க தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. சரி, ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க? இந்தியாவுக்கு பிஸ்னஸ் பண்ண வராங்க. இவங்க எங்கெங்கே கிளைகளை உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1611 மசூலிப்பட்டினத்தில் உருவாக்குறாங்க. 1626 பழவேற்காடில் உருவாக்குறாங்க. பிறகு 1632 கோல்கொண்டா சுல்தானோட உறவு வச்சுக்கிறாங்க. இந்த கோல்கொண்டா சுல்தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. யார் கொடுத்தாரு அப்படிங்கிறது முக்கியம். யார் கொடுத்தாரு? கோல்கொண்டா சுல்தான் கொடுத்தாரு. யாருக்கு கொடுத்தாங்கன்னா ஆங்கிலேயருக்கு கொடுத்தாங்க. கோல்டன் ஃபயர்மேன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துட்டு அவருடைய துறைமுகத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பர்மிஷனை கொடுத்துட்டாப்புல. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா 1639 சென்னையில் இப்போ இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, அதாவது புனித ஜார்ஜ் கோட்டை சொல்லுவாங்க, அதை வந்து கட்டுறாங்க. இந்தியாவில் ஆங்கில குடியேற்றத்துடைய தலைமையிடம் எது அப்படின்னு பார்த்தா மசூலிப்பட்டினம். இந்த பாயிண்ட் முக்கியங்க. எந்த இடம் அப்படின்னு பார்த்தா மசூலிப்பட்டினம் தான் ஆரம்பத்தில் இருந்திருக்கு. அடுத்து யார் வராங்க அப்படின்னு பார்த்தா டேனிஸ்காரர்கள் வராங்க. டேனிஸ்காரர்கள் எப்போ வராங்க அப்படின்னா 1616 வராங்க. குறிப்பாக 1620 இவங்க தரங்கம்பாடியை தலைமையிடமாக உருவாக்குறாங்க. ஸோ டேனியர்களின் தலைமையிடம் எது அப்படின்னு பார்த்தா தரங்கம்பாடி. இதை வந்து டிராங்குபார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க பிஸ்னஸை அந்தளவுக்கு பண்ணலை. 1845 எல்லாத்தையும் ஆங்கிலேயருக்கு விற்றுட்டு இவங்க நடைய கட்டிட்டாங்க. அடுத்து கடைசியாக வந்தவங்க தான் பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் எப்போ வராங்க அப்படின்னு பார்த்தா 1668 தான் வராங்க. கோல்கொண்டாவுடைய சுல்தான்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு முதல் தொழிற்சாலையை உருவாக்குறாங்க. பிறகு பாண்டிச்சேரியை பிடிக்கிறாங்க. 1701 தான் பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்களுடைய தலைமையிடமாக மாறி இருக்குதுங்க. அடுத்தது இந்தியாவில் உலகமயமாக்கலை கொடுத்துருக்காங்க. உலகமயமாக்கல் அப்படிங்கிறது இந்தியாவில் இப்போ நவீன காலத்தில் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தா ஜூன் 1991 ஒரு புதிய கவர்மெண்ட் இந்தியாவில் ஆட்சி அமைக்குது. அப்போ என்ன நடக்குதுன்னா நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இந்தியா வந்து சர்வதேச சந்தையில் கடன் தரும் தகுதி அப்படிங்கிறத இழந்து போச்சு. இந்தியாக்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுதுன்னா இந்தியா போய் இங்கிலாந்து வங்கியில் 40 டன் தங்கத்தை அடமானம் வைக்கிது. இந்தியா வந்து எப்படி இருந்திருக்கு பாருங்கள். 40 டன் தங்கத்தை அடமானம் வைக்கிது. அடமானத்தை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்திய கவர்மெண்ட் ஜூலை 1991 LPG அப்படிங்கிற கொள்கையை வெளியிடுறாங்க. அதாவது தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் அப்படிங்கிற கொள்கையை வெளியிடுறாங்க. அதற்கு பிறகு தான் இந்தியாவில் நிறைய தனியார் நிறுவனங்கள் பிஸ்னஸ் பண்ண வராங்க. இந்தியாவும் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்குது. குறிப்பாக இந்தியா அடுத்து என்ன பண்ணுது அப்படின்னா டங்கல் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுது. எப்போ போடுது அப்படிங்கிறது முக்கியம். 1994 தான் டங்கல் ஒப்பந்தத்தில் இந்தியா வந்து கையெழுத்து போடுது. கையெழுத்து போடும் பொழுது தான் இந்த LPG கொள்கை வந்து இன்னுமே கொஞ்சம் எஃபிஷியன்சியாக மாறுது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்திய பொருளாதார கொள்கையுடைய முக்கிய அம்சங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியா கொண்டு வந்த புதிய பொருளாதார கொள்கையில் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது சில தொழிற்சாலைகளை தவிர தொழில் உரிமம் பெறுவதை நீக்கியது. அதாவது சில தொழிற்சாலை தொடங்குறதுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். மீதி எல்லாத்தையுமே தனியாருக்கு ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. தனியார் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு பர்மிஷனே வாங்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது பொதுத்துறை நிறுவனத்துக்காக ஒதுக்கப்பட்ட தொழிற்சாலையை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. பொதுத்துறைக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கல, தனியார் துறைக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியால் வழங்கப்பட்ட சட்ட ரீதியான நீர்மை விகிதம் எல்லாத்தையுமே வந்து அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ இதில் இருக்கிற சாராம்சங்களை மட்டும் நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை கொடுத்து பொருந்தாது எது அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். அடுத்தது பன்னாட்டு நிறுவனம். அதாவது புதிய பொருளாதார கொள்கையை உருவாக்கின பிறகு தான் என்ன வருது, பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் வருது, மல்டிநேஷ்னல் கம்பெனியெல்லாம் வருது. இந்தியாவில் இப்போ பார்த்தோம்னா நிறைய பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்குது. எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமாக 4 நாடுகள் தான் இந்தியாவில் அதிகமான நிறுவனத்தை அமைச்சிருக்காங்க. 4 நாடுகள் தான் அதிகமான பொருட்களையும் வாங்குறாங்க. யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜெர்மனி. இந்த நான்கு நாடுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாடுகளாக இருக்குது. குறிப்பாக இந்தியாவில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் 15 பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்குது. மிகப்பெரிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தா 15 இருக்குதுங்க. அந்த 15 நிறுவனங்களில் 11 நிறுவனங்கள் அமெரிக்காவை சேர்ந்ததாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிற இந்தியாவுடைய பன்னாட்டு நிறுவனங்கள் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி ஜஸ்ட்டு நம்ம தெரிஞ்சு மட்டும் வச்சுக்குவோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஹீரோ மோட்டோ கார்ப், இது வந்து தலைமையிடம் வந்து புதுடெல்லி. இது வந்து வாகன தொழிலில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அடுத்து வர்றது வந்து பஜாஜ். பஜாஜ் வந்து அவங்களும் வந்து வாகன தொழில் தயாரிக்கும் நிறுவனம் தான். இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து பூனா. அடுத்தது டிவிஎஸ். டிவிஎஸும் வந்து வாகன தொழிலகம் தான். இதன் தலைமையிடம் சென்னை. அடுத்தது பாரத ஸ்டேட் வங்கி, இதன் தலைமையிடம் வந்து மும்பை. முக்கியமான பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. எஸ்பிஐயுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. அடுத்தது பாரதி ஏர்டெல், இது வந்து தலைமையிடம் வந்து புதுடில்லி. ஸோ ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். குறிப்பாக எஸ்பிஐயை பார்த்துக்கோங்க, இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது 2018 இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்களை கொடுத்துருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சு மட்டும் வச்சுக்குவோம். என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னா Sony corporation, Hewlett Packard, Tata குழுமம், மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷன், IBM, நெட்டிலு, ப்ராக்டர் அண்ட் கேம்பிள், சிட்டி குழுமம், பெப்சி நிறுவனம், கொக்கோலா நிறுவனம், இதெல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள். அடுத்தது சுங்கவரி வாணிபம் குறித்த பொது உடன்பாடு, அதாவது காட் அமைப்பு உருவாக்கப்பட்டது, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. காட் அப்படிங்கிறது அதாவது இது வந்து ஒரு நிறுவனங்க. அதாவது ஒரு நாடு இன்னொரு நாடோட பிஸ்னஸ் பண்ணும்பொழுது நம்ம வந்து ஏற்றுமதி இறக்குமதி வரியெல்லாம் போடுவோம்ல, அந்த வரியை போடும் பொழுது அந்த நாடுகளுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்காணிக்கிற ஒரு நிறுவனம் தான் அந்த காட் நிறுவனம். குறிப்பாக இந்த காட் நிறுவனம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1947 முதல் சுற்று உருவாக்குறாங்க. அதில் வந்து 23 நாடுகள் காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்க. எப்போனா 1947. அதற்கு பிறகு 8 சுற்றுகளாக இந்த காட்டு வந்து நடத்தப்படுது. காட்டுடைய நிறுவன உறுப்பினர்களை ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த காட் சுற்றுகள் 8 சுற்றாக நடந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? எந்தெந்த சுற்று எந்த நாட்டில் நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணியும் கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. முதல் சுற்று 1947 நடந்துச்சு. எங்கே நடந்துச்சுன்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனீவாவில் நடந்துச்சு. அடுத்து இரண்டாவது சுற்று 1949 பிரான்ஸில் அன்னிசி அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. மூன்றாவது சுற்று இங்கிலாந்தில் டார்க்குவே என்ற இடத்துல 1950-51 நடந்துச்சு. அடுத்தது நாலாவது சுற்று, ஐந்தாவது சுற்று, ஆறாவது சுற்று, இந்த 3 சுற்றுகளும் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனீவாவில் நடந்துச்சு. எப்போன்னா 1956 to 1967 வரைக்கும் நடந்திருக்கு. அடுத்தது ஏழாவது சுற்று. ஏழாவது சுற்று வந்து ஜப்பானில் டோக்கியோவில் நடந்துச்சு. எப்போன்னா 1973 to 79 வரைக்கும் நடந்திருக்கு. அடுத்தது எட்டாவது சுற்று. எட்டாவது சுற்று தான் ஃபைனல் சுற்று. இது எப்போ நடந்துச்சுன்னா 1986 to 1994 வரைக்கும் நடந்திருக்கு. இது வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா உருகுவே அப்படிங்கிற நாட்டில் பாண்டா டெல் எஸ்டி அப்படிங்கிற நகரத்தில் நடந்துச்சு. இதை வந்து உருகுவே சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காட் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த காட் அமைப்புடைய 8 சுற்று முடிவில் இதனுடைய இயக்குநராக இருந்த ஜெனரல் ஆர்தர் டங்கல் அப்படிங்கிற ஒரு டிராப்டை கொண்டு வராரு. எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு டிராப்டை கொண்டு வராரு. அந்த வரைவுக்கு டங்கல் வரைவு அப்படின்னு பேர். அதில் வந்து இந்தியா வந்து கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் உலக வர்த்தக நிறுவனம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை அடுத்தது பார்ப்போம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா காட்டுடைய நோக்கத்தை கொடுத்துருக்காங்க. இந்த காட்டு 8 சுற்றுகளாக எதுக்கு நடந்துச்சு அப்படின்னா அர்த்தமுள்ள விதிமுறைகளை பின்பற்றி பலவிதமான கட்டணங்களையும் ஒதுக்கீடுகளையும் மானியங்களையும் குறைப்பதன் மூலம் சர்வதேச வர்த்தகத்தை அதிகப்படுத்தணும். அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமாக இருந்திருக்கு. இந்த காட்டுடைய இறுதி சுற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, எங்கே நடந்துச்சு? உருகுவே சுற்றுன்னு பார்த்தோம்ல. அந்த உருகுவே மாநாட்டில் 1994 ஏப்ரலில் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உலக வர்த்தக அமைப்பு அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வராங்க. அந்த ஒப்பந்தத்தில் 104 உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டாங்க. அதாவது உலக வர்த்தக நிறுவனத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தத்தில் 104 நாடுகள் கையெழுத்து போட்டாங்க. அதன் அடிப்படையில் உலக வர்த்தக அமைப்பானது 1995 ஜனவரி 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, பார்த்துக்கோங்க. WTO எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா 1995 ஜனவரி 1. தலைமையிடம் எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனிவா நகரத்தில் இருக்குது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வணிகத்தை கட்டுப்படுத்துறது, அயல்நாட்டு வணிகத்தை வந்து முறைப்படுத்துறது. இதனுடைய உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது தலைமை இயக்குனர் இருக்கார், துணை தலைமை இயக்குநர்கள் 4 பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 80 உறுப்பு நாடுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 600 அலுவலக ஊழியர்கள் இருக்காங்க. அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமைகள், TRIPS சொல்லுவாங்க. அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமைகள் அப்படின்னா, அதாவது அறிவு சார்ந்த கண்டுபிடிப்பு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதற்கு காப்புரிமை கொடுக்கறது தான் இந்த நிறுவனம். குறிப்பாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அனைத்து துறைகளிலும் கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை கொடுக்குறாங்க. இந்த அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமை இருக்குது பார்த்தீங்களா, இந்த சட்டத்தில் தான் 7 பகுதிகள் இருக்குது. அந்த 7 பகுதிகள் அறிவு சார்ந்த சொத்துரிமையை உள்ளடக்கியாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க. முக்கியமான பாயிண்டை பார்த்தாச்சு. அடுத்து புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, உலக வர்த்தக அமைப்புடைய தலைவர் யார்? தலைவர் யாருன்னு இப்போ தான் பார்த்தோம். யார் தலைவர்? தலைமை இயக்குனர். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் காலனி ஆதிக்க வருகையை வந்து ஆர்டராக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டராக யார் யார் வந்தாங்க அப்படின்னா போர்த்துகீசர் வந்தாங்க, டச்சுக்காரர் வந்தாங்க, ஆங்கிலேயர் வந்தாங்க, டேனிஸ் வந்தாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் வந்தாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, காட்டின் முதல் சுற்று நடைபெற்ற இடம் எது அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனிவா நகரத்தில் நடந்துச்சுங்க. அடுத்து நாலாவது கேள்வி, இந்தியா எப்பொழுது டங்கல் திட்டத்தில் கையெழுத்திட்டது? எப்போன்னா 1994. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, 1632 ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் யார்னா கோல்கொண்டா சுல்தான். அடுத்தது ஆறாவது கேள்வி, வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கை எப்பொழுது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் 1991 அறிவிக்கப்பட்டது. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கேள்வி, ஒரு நல்ல பொருளாதாரம் அப்படிங்கிறது மூலதன சந்தையுடைய விரைவான வளர்ச்சிக்காக அறிமுகப்படுத்தப்படுகிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, உலக வர்த்தக அமைப்பு ஒப்பந்தம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்ததுன்னா ஜனவரி 1 1995 அமலுக்கு வந்தது. அடுத்து மூன்றாவது கேள்வி, உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா தியோடர் லெவிட். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகளை முதல்ல பார்க்குறது இந்தியாவில் பன்னாட்டு நிறுவனம் எது அப்படின்னா இன்ஃபோசிஸ். பன்னாட்டு நிறுவனம் MNC என்பது உற்பத்தி செலவை குறைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது காட்டின் ஒப்பந்தம் எப்போ போடப்பட்டதுன்னா முதல் ஒப்பந்தம் 1947 போடப்பட்டது. 23 நாடுகள் போட்டிருப்பாங்க, நம்ம படித்தோம் இல்லையா. அடுத்தது உலக வர்த்தக அமைப்பு, இது எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னா அயல் நாட்டு வாணிபத்தை செயல்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க, இந்த பாடத்தை சிறப்பாக முடிச்சிட்டோம். தேர்வு ரொம்ப நெருங்கிட்டே இருக்குது. எல்லாருமே நல்லா படிங்க. All the best. உங்களுக்காக வரக்கூடிய குரூப் 4ல் ஒரு போஸ்டிங் காத்திருக்கு. ஸோ நம்பிக்கையாக படிங்க.